கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் நல் வாழ்த்துக்களை இந்த மே மாதத்தின் முதல் நாளிலே தெரிவித்துக் கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் அதன் 1 முதல் 7 வரையுள்ள வசனங்களை நான் வாசிக்கிற நேரம், கெனேசரத்து கடலருகே இயேசுவினுடைய பிரசங்கத்தை கேட்பதற்காக திரளான ஜனங்கள் கூடி வந்தார்கள். அவர் மீன் பிடிக்கிற ஒரு படகை தமக்கென்று தெரிந்து கொண்டு அது சீமோனுடைய படகு என்பதையும் அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படகில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அப்பொழுது அருமையான சீமோன் 5வது வசனத்தில் இயேசுவோடு சொல்லுகிறான், தேவனே, ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் எங்களுக்கு அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்றான். அப்பொழுது அவன் செய்து ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி வலையை போட்ட பொழுது 6வது வசனம் சொல்லுகிறது, வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் என்று. அருமையான சகோதரனே, சகோதரி, பிரயாசத்தின் பலனின்றி இரா முழுவதும் உழைத்தும் ஒரு நன்மை கூட கிடைக்காமல் நம்முடைய வாழ்வு அல்லது உழைத்து உழைத்து எந்த வருமானமும் இல்லாமல் நம்முடைய வாழ்வு காணப்படும் பொழுது உள்ளத்தில் எழும்புகின்ற குமுறல்கள் அதிகம், கண்களிலே கண்ணீர் வடியும். இந்த பேதுருவனுடைய அவனோடு கூட இருந்தவர்கள் குடும்பத்தின் தேவைகளை சந்திக்க வேண்டும், வாழ்வின் ஆதாரமாக மீன்பிடி தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இரவு முழுவதும் கடலிலே செலவழித்து வலைகளை வீசியும் எந்த ஒரு மீனும் அகப்படாத ஒரு நிலை. அன்புக்குரிய சகோதரனே, சகோதரி, வாழ்வு கசந்து போனதாயிருக்கலாம். உங்களுடைய பிரயாசத்தின் பலன்கள் எதுவுமே உங்கள் வாழ்விலே இன்னும் நீங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ளாத தருணங்களை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற நாட்களாய் இருக்கலாம். இவ்வளவு பிரயாசப்பட்டும் எந்த ஒரு நன்மையும் என்னுடைய வரவில் இல்லையே, எப்படி என்னுடைய குடும்பத்தை நான் நடத்தப் போகிறேன், எப்படி என்னுடைய பிள்ளைகளுடைய தேவையை சந்திக்க போகிறேன், என்னுடைய நாளையத்தின வாழ்க்கை எனக்கு எப்படி அமையப் போகிறது என்ற பல கேள்விகள் இந்த மாதத்தின் முதல் நாளில் உங்களுக்குள்ளே தோன்றியிருக்கலாம். அருமையான சகோதரனே, சகோதரி, இதே நிலையிலேதான் பேதுருவும் அவனோடு இருந்தவர்களும் இரா முழுவதும் பிரயாசப்பட்டும் எந்த ஒரு மீனும் வலையில் அகப்படவில்லை. கண்ணீரோடும் வேதனையோடும் இருந்த அந்த சகோதரங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சற்று ஆழத்திலே போங்கள், உங்கள் வலைகளை அங்கே வீசுங்கள். இப்பொழுது பேதுரு ஆண்டவருக்கு சொல்லுகிறான், ஆண்டவரே, இவ்வளவு நம்பிக்கை இல்லாத நிலையிலும் இவ்வளவு பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படாத நிலையிலும் உம்முடைய வார்த்தையின்படி நீர் எதை சொல்லுகிறீரோ அந்த வார்த்தை, எதை சொல்லி இருக்கிறீரோ அந்த வார்த்தையின்படியே நாங்கள் வலையை வீசுகிறோம். அருமையான சகோதரனே, சகோதரி, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பாதத்திலே நீங்கள் அமர்வதும் அவர் உங்களுக்கென்று தந்திருக்கிற வேத வசனங்களை ஆராய்ந்து பார்ப்பதும் உங்களுடைய தரித்திரம் மிகுந்த வாழ்வுக்கு செழிப்பை கொண்டு வரும். உங்கள் தோல்வி நிறைந்த வாழ்வில் வெற்றியை தரும். கட்டப்பட்டிருக்கிற உங்களுடைய வாழ்வு விடுதலை அடையும். வியாதி படுக்கையை அவர் களிப்புள்ள படுக்கையாய் மாற்ற முடியும். அவ்வளவு அதிகாரம் இயேசுவின் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைக்கு இருக்கிறது. இப்பொழுது ஆழத்திலே வலையை போடுங்கள் என்று சொன்ன உடனே ஆழங்களில் இருந்த மீன்களுடைய செவியில் இயேசுவின் சத்தம் துணிக்கிறது. காரணம், எவ்வளவு ஆழமான குழிக்குள், எவ்வளவு தொலைவில், எவ்வளவு தூரத்தில் உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் அடைபட்டு போனாலும் அங்கே தேவனுடைய சத்தம் கடந்து செல்லும். அங்கே தேவனுடைய வார்த்தை அதிகாரமுடையதாய் கடந்து செல்லும். யாருடைய கரத்தில் உங்கள் ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன, எங்கே உங்களுடைய நன்மைகள் கிடக்கின்றன, அந்த இடத்திற்கு தேவனுடைய வார்த்தை கடந்து செல்லும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தின்படியாய் வாழ்வுக்கு நீங்கள் வாழ்விலே இடத்தை கொடுக்கும் பொழுது ஆண்டவர் அருளுகிற நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த அருமையான பேதுரு, இயேசுவே உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்று வலையை வீசுகிறான். அப்படியே வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்து மற்ற படகுகளில் இருந்த இவனுடைய கூட்டாளிகளும் இவர்களுக்கு உதவி செய்து அந்த வலையை கரையிலே இழுக்கும்படியாக கடந்து வருகிறார்கள். நீங்கள் எதிர்பார்ப்புகிறதற்கும் நீங்கள் விரும்புகிறதற்கும் நீங்கள் வருமானங்களை குறித்த அந்த ஆழங்களிலே நீங்கள் எந்த அளவு உங்கள் மனதை பதிய வைத்திருக்கிறீர்கள், அதற்கு மேலாக இயேசு உங்களுடைய வாழ்வை ஆசீர்வதிக்க முடியும். நீங்கள் கையிட்டு செய்கிற தொழில்கள், உங்களுடைய வாழ்வின் ஆதாரத்திற்காக நீங்கள் எடுக்கிற அனைத்து பிரயத்தனங்களிலும் இயேசுவின் ஆசீர்வாதத்தை நீங்கள் கண்டுகொண்டு உங்களை தேவன் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி அநேக வேலையாட்களை நீங்கள் கொள்ள முடியும். அநேக பணிவிடைக்காரர் உங்களிடத்திலே வர முடியும். இதைத்தான் இந்த மாதத்தில் இயேசு உங்களுக்கு செய்ய போகிறார். நீங்கள் கடன் வாங்குகிறவர்களாய் அல்ல, கடன் கொடுக்கிறவர்களாய் மாறுவீர்கள். நீங்கள் கூலியை பெறுகிறவர்களாய் அல்ல, அநேகருக்கு கூலியை கொடுக்கும்படியாய் ஆண்டவர் உங்களுடைய கரங்களை இன்றைக்கு ஆசீர்வதிக்க போகிறார். நல்ல தகப்பனே, இந்த அருமையான சகோதரனுக்காக, இந்த சகோதரிக்காக நான் செபிக்கிறேன். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு, வார்த்தையை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்த பேதுரு எவ்வளவு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். தகப்பனே, இந்த நேரத்திலும் ஒவ்வொருவருடைய எதிர்பார்ப்புகளுக்கு மேலாய், ஒவ்வொருவருடைய பிரயாசத்திற்கு மேலான பலனை ஆண்டவர் கட்டளையிட்டு இந்த பிள்ளைகள் திருப்தியோடு வாழட்டும், ஆரோக்கியத்தோடு இருக்கட்டும், மீதியானவைகளை கணக்கிலே சேகரிக்கட்டும், இயேசுவின் நாமத்து நிமித்தம் விடுதலை அடையட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்க போகிறதற்காக நன்றி தகப்பனே. நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். மகிமையெல்லாம் எடுத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.